ஹாய் எவ்ரிஒன், இன்னைக்கு நம்ம கிரீக் ஃபயர்னு சொல்லக்கூடிய ஒரு ஏன்ஷியன்ட் கெமிக்கல் வெப்பனை பற்றி தான் பார்க்க போகிறோம். கிபி ஏழாம் நூற்றாண்டில் பைசாண்டின் பேரரசில் இந்த வெப்பன் பயன்பாட்டில் இருந்துச்சு. இந்த பேரரசோட கட்டுப்பாட்டில் இருந்த கான்ஸ்டாண்டினோபிள அரபு படையெடுப்புலேருந்து காப்பாற்றுறதுக்காக கலினிகோ சொல்லக்கூடிய ஒரு இன்ஜினியர் இதை கிபி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்குனார். இதை அவங்க கப்பல் படையில் பயன்படுத்தினாங்க. இதோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இந்த நெருப்பை தண்ணியால் அணைக்க முடியாது, மணலாலையும் வினிகராலையும் மட்டும்தான் இந்த நெருப்பை அணைக்க முடியும். அது போக இதுலேருந்து வெளியேறக்கூடிய அந்த திரவத்துக்கு ஒட்டும் தன்மை இருக்கிறதுனால எதிரிகளால் இந்த வெப்பனை சமாளிக்கவே முடியலை. அவங்க கப்பலோடு சேர்த்து கருகி போனாங்க. அந்த காலகட்டத்தோட ரொம்ப பவர்ஃபுல்லான கெமிக்கல் வெப்பனாக அது இருந்துச்சு. அந்த வெப்பனில் அப்படி என்னதான் இருக்குன்ற ரகசியத்தை பைசாண்டியன் அரசு குடும்பம் பல நூற்றாண்டாக ரகசியமாக வச்சுட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய கெமிக்கல் டெக்னாலஜி வச்சு அதில் எந்த மாதிரியான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நம்மளால சொல்ல முடியும். தண்ணியிலையும் எரியறதுக்காக அதில் க்ரூட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதோடைய பிசுபிசுப்பு தன்மைக்காக பைன் மரத்தோட பிசினை யூஸ் பண்ணியிருக்காங்க. அது போக சீக்கிரமாகவே தீப்பிடிக்கிறதுக்காக கால்சியம் ஆக்சைடு கலந்துருக்காங்க. கால்சியம் ஆக்சைடுன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச சுண்ணாம்புகள் தான். அதை தண்ணீரை கலக்கும் போது அதிகபட்சமான வெப்பத்தை அது உண்டு பண்ணும். இது வெப்ப உமிழ்வினை எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அது போக தீயோட இன்டென்சிட்டி அதிகமாக்குறதுக்காகவும் கம்மியான டெம்பரேச்சர் எரியறதுக்காகவும் சல்ஃபர் ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்பனோட கெமிஸ்ட்ரி தான் கான்ஸ்டான்டைனோபிள கிட்டத்தட்ட எழுநூறு வருஷமா அந்நிய படையெடுப்புலேருந்து காப்பாத்துச்சு. இதோடைய மாடர்ன் வெர்ஷன் தான் இப்போவும் அதிகபட்சமாக தீப்பிழம்பை உண்டாக்கக்கூடிய நபாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்பன்.